நண்பர்களுக்கு வணக்கம். நாம் முன்னதாக எதிர்பார்த்திருந்ததைப் போலவே இன்று தமிழகத்தினுடைய பல்வேறு இடங்களிலும் அங்குமிங்குமாக மழையானது பதிவாகி கொண்டிருப்பதாகவும் முன்னதாக பதிவானதாகவும் நமக்கு தகவல்கள் கிடைக்க வந்து கொண்டே இருக்கிறது. இன்று காலை 8:30 மணிக்கு பிறகு பதிவான அந்த மழை அளவுகளின்படி டெல்டாவை பொறுத்தவரையில் காரைக்கால் சுற்றுவட்டார பகுதிகளில் இதுவரையில் 11 மில்லிமீட்டர் அளவு மழை பதிவாகியிருப்பதாக நமக்கு தகவல்கள் கிடைக்கப்பெற்றிருக்கிறது. இவை தவிர்த்து நிறைய இடங்களில் மழையானது பதிவாகி இருக்கிறது. புதுச்சேரி சுற்று வட்டார பகுதிகளில், அதாவது புதுச்சேரி நகர பகுதிகளில் இருக்கக்கூடிய அந்த மழை மாநில கிட்டத்தட்ட 3 மில்லிமீட்டர் அளவு மழை பதிவாகி இருப்பதாகவும் நமக்கு டேட்டாஸ் வந்து கிடைச்சிருக்கு. அதே போல் கடலூரில் பார்த்தீங்கன்னா 9 மில்லிமீட்டர் அளவு மழையும் பதிவாகி இருக்கிறது. இவை போக நிறைய இடங்களில் மழையானது பதிவாகி இருக்கிறது. உட்பகுதிகளிலும் பல இடங்களில் மழையானது பதிவாகி இருப்பதாக நமக்கு நண்பர்களின் வாயிலாக தகவல்களும் கிடைக்க வந்தது. இன்று காலை நேரத்தில் கூட அந்தியூர் பக்கத்தில் இருக்கக்கூடிய நண்பர் ஒருவர் என்னை தொலைபேசியின் வாயிலாக தொடர்பு கொண்டு அவருடைய பகுதியின் நிலவரத்தை என் கூட பகிர்ந்திருந்தார். அவர் அந்தியூருக்கு வடக்கே இருக்கக்கூடிய பகுதியில் இருக்கார் அப்படிங்கிற மாதிரி தான் நினைக்கிறேன். அவரும் சொல்லியிருந்தார். பவானிலையும் பார்த்தீங்கன்னாக்கா வலுவான மழை பதிவாகி கொண்டிருப்பதாக அந்த நேரத்தில் அவர் சில தகவல்களை எனக்கு வந்து பகிர்ந்திருந்தார். நீங்கள் யாராவது ஈரோடு மாவட்டத்தில் இருந்தீங்கன்னாக்கா உங்கள் பகுதியின் நிலவரத்தைங்க கூட பகிர்ந்து கொள்ளுங்கள். ஸோ வடமேற்கு உள் மாவட்டங்களுக்கும் அடுத்த 24 ஹவர்ஸுங்கிறது ரொம்ப பெட்டராக தான் இருக்க போகுது. ஸோ எந்தெந்த குறிப்பிட்ட பகுதிகளில் மழைக்கான வாய்ப்பு அடுத்த 24 மணி நேரத்தில் இருக்கிறது என்பது தொடர்பான விஷயங்களை இந்த காணொலியின் வாயிலாக நாம் விரிவாகவும் தெளிவாகவும் விவாதிக்க இருக்கிறோம். அதில் எந்த விதமான மாற்றங்களும் கிடையாது. கடந்த 24 மணி நேர மழை அளவுகளை நாம் உற்று நோக்கணுமே ஆனால் சிவகிரி, இது வந்து தென்காசி மாவட்ட பகுதி, அங்கே பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட 110 மில்லிமீட்டர் அளவு மழை பதிவாக இருப்பதாக தகவல்கள் கிடைக்கப்பெற்றிருக்கிறது. அதே போல் தென் உள் மாவட்ட பகுதியான மதுரை மாவட்டம் திருமங்கலம் சுற்றுவட்டார பகுதிகளிலும் 85 மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாக இருக்கிறது. மதுரை விமான நிலையத்தில் கூட 64 மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாக இருக்கிறது. ஆக மொத்தத்தில் தரமான சிறப்பான மழை தான் சில இடங்களில் உட்பகுதிகளில் பதிவாகி இருக்கிறது என்பதில் எந்த விதமான மாற்றங்களும் கிடையாது. இதை நம்மளால் மறுக்கவே முடியாது. ஸோ அந்த அளவிற்கான மழை அளவுகள் தான் இவை. 100 மில்லிமீட்டருக்கும் அதிகமான அளவு மழை ஏப்ரல் மாதத்தில் வெப்பச்சலனத்தின் வாயிலாக கிடைக்கிறது என்றால் அதை நம்ம வந்து அப்படியே புறந்தள்ளிவிட்டு செல்ல இயலாது. இன்றுமே பார்த்தீங்கன்னாக்கா நெக்ஸ்ட் 24 ஹவர்ஸில், அதாவது அடுத்த 24 மணி நேரத்தில் சில இடங்களில் 100 மில்லிமீட்டருக்கும் அதிகமான அளவு மழை பதிவாகுவதற்கான அமைப்புகளும் வாய்ப்புகளும் இருக்குது. மழை அளவுகள் பட்டியலை விரிவாக இந்த காணொலியின் இறுதியில் உங்கள் கூட நான் பகிர்ந்து கொள்கிறேன். அது மட்டுமல்லாது உங்களுடைய கேள்விகளுக்கும் நான் விளக்கங்கள் நிச்சயமாக வழங்குவேன். கடந்த காணொலியினுடைய கருத்துரை பகுதியில் நீங்கள் என்னென்ன கேள்விகளையும் சந்தேகங்களையும் முன்வைத்திருக்கீங்களோ அவைகளுக்கும் இந்த காணொலியின் இறுதியில் விளக்கங்கள் வழங்கப்படும். இப்போ நம்ம அடுத்த 24 மணி நேர மழை வாய்ப்புகள் தொடர்பாக பார்க்க தொடங்கலாம். இவை போக இப்பொழுது நிகழ் நேரத்தில் எங்கெங்கே மழை மேகங்கள் படர்ந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது தொடர்பாகவும் சில விஷயங்களை உங்கள் கூட நான் வந்து பகிர்ந்து கொள்ள போகிறேன். அதன் அடிப்படையில் நம்ம பார்த்தோம்னா இப்போ உட்பகுதிகளில் மழை மேகங்களை ஓரளவிற்கு பரவலாக நம்மளால் வந்து பார்க்க முடியுது. குறிப்பிட்டு சொன்னோம்னாக்கா இப்போ நான் சொல்கிற இடத்துல மட்டும்தான் மழை பதிவாகி கொண்டு இருக்குது அப்படிங்கிற மாதிரி அர்த்தம் கிடையாது. சாரல் தூறல் மழை நிறைய இடங்களில் வந்து பதிவாகி கொண்டு இருக்கலாம். இப்போ சேலம் மாவட்டத்தினுடைய கிழக்கு பகுதிகளில் கூட சில இடங்களில் நம்மளால் மழை மேகங்களை பார்க்க முடியுது. கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் கூட சில இடங்களில் பார்த்தீங்கன்னாக்கா மேகங்கள் வந்து படர்ந்து காணப்படுகிறது. நீங்கள் யாராவது அங்கெல்லாம் இருந்தீங்கன்னாக்கா உங்கள் பகுதியின் நிலவரத்தைங்க கூட பகிர்ந்து கொள்ளுங்கள்.
ஆம்பூர் மற்றும் அதற்கு வடக்கே இருக்கக்கூடிய இடங்களில் கூட நிச்சயமாக தற்பொழுது வானம் மேகமூட்டத்துடன் காணப்பட்டு கொண்டிருக்கலாம். சில இடங்களில் சாரல் தூறல் மழை, ஒரு சில இடங்களில் மிதமான மழை கூட பதிவாகி கொண்டிருக்கலாம். அதே போல் தான் டெல்டாவை பொறுத்த வரைக்கும் மழை வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம ஏற்கனவே ப்ரெடிக்ட் பண்ணியிருந்தோம். ஸோ அந்த மாதிரி தான் மழையை வந்து பதிவாகி இருக்கிறது. ஸோ காரைக்காலில் 11 மில்லிமீட்டர் அளவு மழை இதுவரையில் நமக்கு தகவல்கள் கிடைக்க வந்ததன் அடிப்படையில் நம்ம சொல்கிறது. இன்னுமே அங்கே மழை பதிவானுச்சுனாக்கா அந்த மழை அளவுகள் நமக்கு தெரிய வரும்பொழுது நம்ம உங்கள் கூட பகிர்ந்து கொள்வோம். இதே போக திருவாரூர் மாவட்டத்திலும் சில இடங்களில் மழை மேகங்கள் காணப்படுகிறது. கும்பகோணத்திற்கு நெருக்கத்தில் கூட மழை மேகங்கள்லாம் இருக்குது. திருவாரூர் கும்பகோணம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில் நிச்சயமாக வானம் மேகமூட்டத்துடன் காணப்பட்டு கொண்டிருப்பதற்கான வாய்ப்புகளும் அமைப்புகளும் இருக்குது. நீங்கள் தான் சொல்லணும் உங்களது பகுதியின் நிலவரத்தை. ஏன்னா நம்ம வந்து ஒரு செயற்கைக்கோள் படத்தையோ இல்லை ரேடார் இமேஜஸையோ வச்சு சொல்லும்பொழுது அதில் வந்து முன்ன பின்ன தான் இருக்கும். அதில் இருக்கிறது அப்படியே வந்து அங்கே நடக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் கிடையாது. பட் நீங்கள் சொல்லும்பொழுது பார்த்தீங்கன்னாக்கா அது வந்து ஒரு உறுதித்தன்மை மிக்க தகவலாக மாறும். இவை தவிர்த்துன்னு பார்த்தீங்கன்னாக்கா நம்ம திருச்சிக்கு வடக்கே இருக்கக்கூடிய பகுதிகளில் திருச்சிராப்பள்ளி பெரம்பலூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில் கூட சில இடங்களில் நம்மளால் மழை மேகங்களை பார்க்க முடிகிறது. சென்னைக்கு அருகில் மழை மேகங்கள் இருந்தது. அதனால தான் காலையில் பார்த்தீங்கன்னாக்கா குரோம்பேட்டை மாதிரியான பகுதிகளெல்லாம் சாரல் தூறல் மழையெல்லாம் வந்து பதிவாகி இருந்தது. நண்பகலில் கூட பதிவாகி இருந்தது. இப்பொழுது பார்த்தீங்கன்னாக்கா சூரியன் அப்படியே வெகுவாக எட்டி பார்க்க தொடங்கி இருக்கிறது. ஸோ இதே போன்ற ஒரு நிலை தான் வந்து புதுச்சேரி அருகாமையிலும் இருந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் வந்து நம்புகிறேன். புதுச்சேரி பகுதிகளிலும் நிறைய நண்பர்கள் வந்து என்னை தொடர்பு கொண்டு சில தகவல்களை தெரிவித்திருந்தாங்க. காலையில் மழை வந்து பதிவாகுது ப்ரோ, இடி வந்து இடிச்சுக்கிட்டு இருக்க ப்ரோ அப்படிங்கிற மாதிரிலாம். நான் சொன்னேன், இது வந்து சாதாரண ஒரு விஷயம்தான், அச்சுறுத்தும் வகையிலான மழையெல்லாம் அது வந்து கிடையாது. இது யாருக்கு வந்து கொஞ்சம் பலமான மழையாக இருக்குனாக்கா மேற்கு உள் மாவட்டங்களுக்கும் வடமேற்கு உள் மாவட்டங்களுக்கும் அதே போல் உட்பகுதிகளுக்கும் தென் மாவட்ட மேற்கு பகுதிகளுக்கும் கொஞ்சம் கனத்த மழையை ஏற்படுத்தக்கூடிய அளவிலான ஒரு விஷயமாக இது இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் அவங்களுக்கு சொல்லியிருந்தேன். ஸோ அந்த மாதிரி தான் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. மேற்கு மாவட்டங்களிலும் நம்மளால் மழை மேகங்களை இப்பொழுதே பார்க்க முடிகிறது. கேரள மாநிலத்தை ஒட்டி இருக்கக்கூடிய கோயம்புத்தூர் மாவட்ட எல்லையோர பகுதிகளில் பாலக்காடுக்கு அருகாமையில் நம்மளால் மழை மேகங்களை பார்க்க முடியுது. நீங்கள் யாராவது பாலக்காடுக்கு அருகாமையில் இருந்தீங்கன்னா உங்கள் பகுதியின் நிலவரத்தை எங்கள் கூட பகிர்ந்து கொள்ளுங்கள். அதே போல் பார்த்திங்கன்னா தென்காசி மாவட்டம் மேற்கு பகுதிகளில், நெல்லை மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் அதற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்களில், கன்னியாகுமரி மாவட்டத்தினுடைய ஒரு சில இடங்களில் கூட மழை மேகங்கள் பதிவாகி கொண்டு இருக்கிறது என்பது சிறப்புக்குரிய ஒரு விஷயம்தான். ஸோ இந்த செயற்கைக்கோள் படத்தை பார்த்து நான் சொல்லக்கூடிய அந்த தகவல்களில் நான் ஏற்கனவே சொன்னது போல் முன்ன பின்ன சில மாறுதல்கள் என்பது வந்து இருக்கும். ஏன்னா இப்போ ரேடார் இமேஜஸை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சரிவர அது வந்து அப்டேட் ஆகிறது கிடையாது. அதை நான் வந்து ரொம்ப நாளாகவே சொல்லிகிட்டு இருக்கேன். ஸோ ரேடார் இமேஜஸ் இருக்குது, IMD வெப்சைட்டில் அது வந்து காட்டப்படுகிறது. அது இன்னும் கொஞ்சம் அவங்க கொஞ்சம் ப்ராப்பரான டைமில் அவங்க வந்து கொடுத்தாங்கனாக்கா அதை நம்மளால் வந்து யூஸ் பண்ணிக்க முடியும். அப்போ தான் அது வந்து யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயமா இருக்கும். அவங்களே சொல்லணும் எல்லாத்தையும்னாக்கா ஒரு ஒரு நிமிஷத்துக்கும் அவங்க என்ன அப்டேட்டாக கொடுத்துட்ருக்க முடியும். இப்போ 2016 17 டைம்லலாம் அப்படி தான் 10 நிமிஷத்துக்கு ஒரு தடவை சென்னை வானிலை ஆய்வு மைய ரேடார் படம் கரெக்டாக அப்டேட் ஆகும். ஸோ எந்தெந்த இடத்துல மழை மேகங்கள் இருக்குது, அது எப்படி எப்படி நகரலாங்கிறத 10 நிமிஷத்துக்கு ஒரு தடவை நான் போஸ்ட் பண்ண காலம்லாம் வந்து உண்டு. ஸோ நிறைய பேர் அப்போ நம்மளுடைய அந்த முகநூல் பக்கத்தில் தொடர்ந்து இணைந்து கொண்டே இருந்தாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு அது அப்போ வந்து ஒரு புதுமையான விஷயமாக இருந்தது. 2016ஆம் ஆண்டில் 17ஆம் ஆண்டுகளில் நிறைய பேர் வந்து இதை வந்து பார்த்தாங்க. நீங்கள் 10 நிமிஷத்துக்கு ஒரு தடவை அப்டேட்டை கொடுத்துட்டே இருக்கீங்க, அடுத்த 10 நிமிஷத்தில் இங்கெல்லாம் மழை பெய்ய வாய்ப்பு இருக்குது, அடுத்த 20 நிமிஷத்தில் இங்கெல்லாம் மழை பெய்ய வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் பகிர்ந்துட்டு இருந்தோம். இப்போ அந்த மாதிரியான நிலை இல்லாததன் காரணமாக கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. இதிலெல்லாம் கொஞ்சம் யாராவது தலையிட்டு டேட்டாஸை மக்களுக்கு சரிவர வழங்கணும். அதாவது ஒரு விஷயம் நடக்குதுனாக்கா அது இருக்கிறது எதுக்கு? மக்களுடைய பயன்பாட்டிற்காக தான். மக்களே தங்களுக்கான ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு அதை பயன்படுத்தி அதிலேருந்து கிடைக்கக்கூடிய அந்த டேட்டாவை யூஸ் பண்ணி அவங்க வந்து எப்படி நடக்க போகுது, எப்படிலாம் இருக்கலாம், இப்போ இந்த இடத்துல மழை மேகம் இருக்கலாம் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் அந்த மாதிரியான அமைப்புகள்லாம் இருக்குது. அது தெரியாமல் நாங்கள் சொல்லுவோம், நாங்கள் தான் அதிகாரத்தில் இருக்கிறோம், நீங்கள்லாம் வந்து கேட்டுக்கணும்னு நினைக்கிறது எப்பேற்பட்ட ஒரு போக்குங்கிறது வந்து எனக்கு வந்து தெரியல. ஸோ மக்களுக்கானதாக இருக்கணும். எந்த ஒரு வளர்ச்சி திட்டமுமே அது மக்களுக்கானதாக இருக்கணும், மக்களை சென்றடையணும், மக்கள் அதை நேரடியாக பயன்படுத்தும் வகையில் இருக்கணும். அதற்கான அறிவுறுத்தல்களும் அதற்கான அந்த தெளிவையும் வந்து அரசு வந்து மக்களுக்கு வழங்கணும் அப்படிங்கிறத தான் நான் இங்கே வந்து கேட்டுக்கிறேன். சரி, நம்ம அதுக்குள்ளே ரொம்ப அதிகமாக போவேனா. இப்போ வந்து பாலக்காடு அருகில் மழை மேகங்கள் இருக்குது. ஸோ பாலக்காடுலலாம் நிச்சயமாக மழையானது பதிவாகி கொண்டு தான் இருக்கும். நிச்சயமாக அது மாதிரி நெல்லை மாவட்டம் மேற்கு பகுதிகளில் தெற்கு பகுதிகளில் கூட மழையானது பதிவாகி கொண்டிருக்கலாம். நாங்குநேரி மற்றும் கலாக்காடு நாங்குநேரி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையின் பல்வேறு இடங்களிலும் மழையானது பதிவாகி கொண்டு இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் உறுதியாகவே நம்புகிறேன். சேலம் மாவட்டத்திலும் நிச்சயமாக மழையானது பதிவாகி கொண்டிருக்கலாம். தேனி மாவட்டத்திலும் சில இடங்களில் மழை மேகங்கள் மழையானது பதிவாகி கொண்டிருக்கலாம். நீங்கள் யாராவது நான் மேற்குறிப்பிட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில் இருந்தீங்கன்னா உங்களது பகுதியின் நிலவரத்தை மறக்காமல் எங்கள் கூட நீங்கள் கருத்துரை பகுதியில் பகிர்ந்து கொள்ளுங்கள். இவை தவிர்த்து நாம் பார்த்தோம் ஏனால் தேவர் சோலா, கூடலூர் அருகில் கூட மழை மேகங்கள் பார்க்க முடிகிறது. ஸோ நீலகிரி மாவட்டத்திலும் நிச்சயமாக மழையானது பதிவாகி கொண்டிருக்க வேண்டும். இப்போதைக்கு நேரம்னு பார்த்தீங்கன்னாக்கா பிற்பகல் 3:20 மணி ஆகிறது. 3:20லேருந்து 3:30 மணி அப்படிங்கிற மாதிரி நீங்கள் கணக்கில் எடுத்துக்கொள்ளுங்கள். ஸோ இப்போ தான் அந்த காணொலியை நான் வந்து பகிர தொடங்கி இருக்கிறேன். இப்போ நெக்ஸ்ட் 24 ஹவர்ஸில் எந்தெந்த இடங்களில் மழை சாத்தியக்கூறுகள் மிக அதிகமாக இருக்கிறது, ஸோ அது தொடர்பாக தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ அதன்படி பார்த்தீங்கன்னாக்கா இப்போ வந்து கிழக்கு தென்கிழக்கு திசையில் கடலோர பகுதிகளின் வழியாக உள்ளே ஊடுருவக்கூடிய அந்த ஈரப்பதம் என்பது ஒரு கட்டத்திற்கு மேலே மேற்கு உள் மாவட்டங்களுக்கு அதிக பலனை தரும். ஸோ அந்த வகையில் சேலம் அருகில் இப்பயே நம்மளால் மழை மையங்களை பார்க்க முடியுது. ஸோ சேலம் தருமபுரி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையின் பல இடங்களிலும் மழை பதிவாக வாய்ப்புகள் உண்டு. அரூர் சுற்று வட்டார பகுதிகளிலும் நம்ம மழை எதிர்பார்க்கலாம். ராசிபுரம் நாமக்கல் சுற்று வட்டார பகுதிகளுக்கும் மழைக்கான சாத்தியக்கூறுகளும் அமைப்புகளும் இருக்குது. காரவள்ளி கலங்கினி மாதிரியான இடங்களில், மல்லூர் மாதிரியான பகுதிகளில், அதே போல் தம்மம்பட்டி மற்றும் கலங்கினி இடைப்பட்டு இருக்கக்கூடிய சாலையில் தம்மம்பட்டி சேலம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளெல்லாம் திடீரென மழை பதிவானது என்றால் நீங்கள் வந்து ஆச்சரியம் கொள்ள தேவை கிடையாது. தொப்பூர் மல்லபுரம் மாதிரியான பகுதிகளில், அதே போல் தூங்கானூர் சுற்று வட்டார பகுதிகள், ஆனால் பல இடங்களில் மழையானது பதிவாகலாம். ஸோ ஆக மொத்தத்தில் சேலம் தருமபுரி அதற்கு இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகள், தருமபுரி மாவட்ட பகுதிகள், சேலம் மாவட்ட பகுதிகள் முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டியவை. நாமக்கல் மாவட்டத்திலும் மழையானது பதிவாகும். மறுபுறம் பார்த்தீங்கன்னாக்கா டெல்டாவில் இப்போ நாகப்பட்டினம் மாவட்டத்தில், திருவாரூர் மாவட்டத்தினுடைய தெற்கு பகுதிகளில், முத்துப்பேட்டைக்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்களில், திருத்துறைப்பூண்டியை ஒட்டிய இடங்களில், பட்டுக்கோட்டை சுற்று வட்டார பகுதிகளில், அதே போல் அதிராம்பட்டினத்திற்கு நெருக்கத்தில் கூட மழையானது பதிவாகலாம். புதுக்கோட்டை அதிராம்பட்டினம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், புதுக்கோட்டை பட்டுக்கோட்டை இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையின் சில இடங்களில், தஞ்சாவூர் கீரனூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளிலும் மழைக்கான வாய்ப்புகளும் அமைப்புகளும் இருக்குது. இவை போக இப்போ கிழக்கு தென்கிழக்கு திசையில் வடகடலோர மாவட்டங்களில் காற்றானது ஊடுருவி வருகிறது. அதே சமயம் பார்த்தீங்கன்னாக்கா கிழக்கு வடகிழக்கு திசையில் கடல் காற்றானது தென்கடலோர மாவட்டங்களில் ஊடுருவி கொண்டிருக்கிறது. ஸோ அதனால் நம்ம ராமநாதபுரம் மாவட்ட பகுதிகளில் மழையை வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம். அதே மாதிரி சிவகங்கை மாவட்ட பகுதிகளிலும் மழையை வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம். தூத்துக்குடி மாவட்டத்துடைய வடக்கு பகுதிகளுக்கும் மழைக்கான வாய்ப்புகள் இருக்கும். விளாத்திக்குளம் கமுதி இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், அருப்புக்கோட்டை கமுதி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையின் சில இடங்களில், சிவகங்கை மானாமதுரைக்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்களிலெல்லாம் மழையை நம்ம எதிர்பார்க்கலாம். கன்னியாகுமரி மாவட்டத்திலும் பல்வேறு இடங்களிலும் மழையானது பதிவாகலாம். பேச்சிப்பாறை அணை, அதே போல் சித்தாரல் சுற்று வட்டார பகுதிகள் ஆனால் பல இடங்களில் மழையானது பதிவாகும். கொடைக்கானல் மற்றும் அதனுடைய சுற்று வட்டார பகுதிகளில் மழை பதிவாகுவதை யாராலும் தடுக்க இயலாது. பழனி சுற்று வட்டார பகுதிகளில் திடீரென மழை பதிவானது என்றால் நீங்கள் ஆச்சரியம் கொள்ள தேவை கிடையாது. வால்பாறை பழனி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளிலும் பல்வேறு இடங்களிலும் மழையானது பதிவாகலாம். உடுமலைப்பேட்டை சுற்று வட்டார பகுதிகளுக்கும் மழை வாய்ப்பு இருக்குது. பழனி உடுமலைப்பேட்டை இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளிலும் மழை பதிவாகும் அப்படிங்கிற மாதிரி நான் நம்புகிறேன். நீலகிரி மாவட்ட மேற்கு பகுதிகளிலும் மழையானது பதிவாகலாம். ஈரோடு மாவட்ட வடக்கு பகுதிகளிலும் மழைக்கான அனைத்து சாத்தியக்கூறுகளும் இருக்கிறது. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் பார்த்தீங்கன்னா வடமேற்கு உள் மாவட்டங்களில் அல்லது தெற்கு கர்நாடக மாநில பகுதிகளில் மழையானது தீவிரமடையும். தெற்கு ஆந்திர பகுதிகளிலும் மழையானது தீவிரமடைய சாத்தியக்கூறுகளும் வாய்ப்புகளும் இருக்கும். ஏன்னா ஒரு கட்டத்திற்கு மேலே கடல் வெப்பமாக இருக்கும். இப்போ நிலம் வந்து மாலை நேரத்தில் பார்த்தீங்கன்னாக்கா நிலத்தினுடைய அந்த வெப்பநிலை என்பது உடனடியாக குறைய தொடங்கிவிடும். ஆனால் கடலானது கொஞ்சம் வெப்பமாக இருக்கும். அதனால் மழை மேகங்கள் வந்து முன்ன பின்ன நகரும். இப்போ ஒரு கட்டம் வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா மேற்கு நோக்கி நகர்ந்து வந்த மழை மேகங்கள் கொஞ்சமாக கிழக்கு நோக்கி நகர முற்படலாம். ஸோ அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு அந்த பெங்களூர் மாதிரியான பகுதிகளில், பெங்களூர் ஓசூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், கிருஷ்ணகிரி சுற்று வட்டார பகுதிகளில், பெங்களூர் கிருஷ்ணகிரி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையின் அநேக இடங்களில், திருப்பத்தூர் மாவட்டம் மேற்கு பகுதிகளில், கோலார் மாதிரியான இடங்களில், அதே போல் நம்ம திருப்பதிக்கு மிக நெருக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்களில், சித்தூர் அருகில் கூட நம்ம மழையை வந்து எதிர்பார்க்கலாம். வேலூர் மாவட்டத்திலும் சில இடங்களில் மழை பதிவானது என்றால் நீங்கள் ஆச்சரியம் கொள்ள தேவை கிடையாது. வேலூர் சித்தூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையிலும் மழைக்கான சாத்தியக்கூறுகளும் அமைப்புகளும் இருக்குது. விருதுநகர் மாவட்டத்திலும் மழையானது பதிவாகும். விருதுநகர் மாவட்டம் மேற்கு பகுதிகளிலும் மழை வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. அதே போல் ராஜபாளையம் மதுரை இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில் வத்திராயிருப்பு, பேரையூர் சுற்று வட்டார பகுதிகள், சாத்தூர் கோவில்பட்டிக்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்கள், விளாத்தி குளத்தை நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், கயத்தாறு அருகில் கூட மழையானது பதிவாகலாம். ஈரோடு கோயம்புத்தூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய சாலையில், திருப்பூர் மாவட்ட பகுதிகளில், கோபிச்செட்டிப்பாளையம் மற்றும் அதற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்களிலெல்லாம் நிச்சயமாக மழையின் அந்த தீவிரத்தன்மை என்பது கொஞ்சம் அதிகமாக இருப்பதற்கான வாய்ப்புகள் என்பது வந்து இருக்கும். ஏன்னா விண்ட் ஸ்பீடு, அந்த விண்ட் டைரக்ஷன் அப்படி இருக்குது. விண்ட் ஸ்பீடுங்கிறத விட அந்த காற்றினுடைய திசை என்பது அப்படி இருக்கிறது என்பதற்காக தான் அந்த சில பகுதிகளை நம்ம வந்து மென்ஷன் பண்ணி சொல்கிறோம். இவை போக சேலம் மாவட்டத்தில் மழை வாய்ப்பு இருக்குது. ஆல்ரெடி மழை பதிவாகி கொண்டிருக்கும். ஸோ மறுபடியும் பார்த்தீங்கன்னாக்கா சேலம் நாமக்கல் இடைப்பட்டு இருக்கக்கூடிய சாலையில் சில இடங்களில் கனத்த மழைக்கான வாய்ப்புகள் என்பது வந்து இருக்கலாம். ஸோ ஈரோடு, சேலம், நாமக்கல் இவைகளுக்கு இடைப்பட்டு இருக்கக்கூடிய ஏதேனும் இடங்களில் பலத்த சூறை காற்றுடனான இடியுடன் கூடிய மழையானது பதிவாகலாம். அதே போல் தான் நம்ம கிருஷ்ணகிரி மாவட்டத்திலும் நிச்சயமாக சில இடங்களில் பலத்த சூறை காற்றுடனான மழையானது பதிவாகலாம். இவை போக புதுக்கோட்டை, திண்டுக்கல் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், மதுரை, புதுக்கோட்டை இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையின் பல்வேறு இடங்களில், திருச்சி மாவட்டத்தினுடைய சில இடங்களில் கூட மழையானது பதிவாகலாம். கொஞ்சம் சப்ஜெக்டிவான விஷயம். தென் கடலோர மாவட்டங்களில் நிச்சயமாக நெக்ஸ்ட் 24 ஹவர்ஸில் மழைக்கான வாய்ப்புகள் என்பது வந்து இருக்கிறது. தூத்துக்குடி, ராமநாதபுரம் மாவட்ட பகுதிகள் பலனடையலாம். புதுக்கோட்டை மாவட்டமும் ஓரளவிற்கு வந்து பலனடைந்துவிடும். அதே போல் அதிகாலை மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய காலை நேரங்களில் அல்லது நண்பகல் நேரங்களில் டெல்டாவில் மீண்டும் மழையானது பதிவாகலாம். எப்படி இன்றைக்கி காலையில் இருந்ததோ அந்த மாதிரியே நாளைக்கு காலையிலும் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. திருவாரூர் மாவட்டத்திலும் மழைக்கான வாய்ப்புகள் என்பது வந்து இருக்கும். கொஞ்சம் இடியுடன் கூடிய மழையாக கூட அது இருக்கலாம். மயிலாடுதுறை மாவட்டத்திலும் மழைக்கான வாய்ப்பு இருக்குது. கடலூர் மாவட்டத்தில், புதுச்சேரி மாவட்டத்தினுடைய சில இடங்களில், சென்னை புதுச்சேரி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த கிழக்கு கடற்கரை சாலை மற்றும் புறவழிச்சாலை பகுதிகளில் கூட நாளைக்கு வந்து மழைக்கான வாய்ப்புகள் என்பது வந்து இருக்கும். அதே போல் ராமநாதபுரம் மாவட்ட கடலோர பகுதிகளில், தூத்துக்குடி மாவட்ட கடலோர பகுதிகளெல்லாம் மழை வந்து பதிவாகும். இப்போ 4ஆம் தேதி பார்த்தீங்கன்னாக்கா தென் மாவட்டங்களில், தென் மாவட்ட மேற்கு பகுதிகளில் சில இடங்களில் கனத்த மழைக்கான வாய்ப்புகளும் வந்து இருக்குது. தென் உள் மாவட்டங்களிலும் சில இடங்களில் வலுவான மழையானது பதிவாகலாம். இவை போக மேற்கு உள் மாவட்டங்களில் கோயம்புத்தூர், திருப்பூர், கோயம்புத்தூர் வந்து மேற்கு மாவட்டம்னு சொல்லுவோம். அதே போல் திருப்பூர், நம்ம ஈரோடு மாவட்ட பகுதிகளிலெல்லாம் நிச்சயமாக மழையானது பதிவாகும். அடுத்த 24 மணி நேரத்திலும் மழைக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதற்கு அடுத்த 24 மணி நேரத்திலும் மழைக்கான சாத்தியக்கூறுகளும் அமைப்புகளும் இருக்குது. பெங்களூர் மாநகர் மற்றும் அதே புறநகர் பகுதிகளுக்கும் இது பொருந்தும். அதையும் நான் இங்கே வந்து பகிர்ந்துக்கிறேன். இப்போ ஏன் இந்த காணொலியை நான் வந்து இப்போ மிக முக்கியமாக பதிவு செய்து கொண்டிருக்கிறேனாக்கா, நான் தொடர்ச்சியாக நமது யூடியூப் பக்கத்தில் பதிவு செய்து கொண்டிருக்கிறேன். பட் நிறைய நண்பர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா நம்ம முகநூல் பக்கத்தில் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்காங்க. முகநூல் பக்கத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு யூடியூப் பக்கத்தில் வந்து இதை பார்க்குறதுக்கு சிரமமாக இருக்குது. அதனால் இந்த காணொலியை நான் வந்து யூடியூபிலும் பகிர்வேன். பட் எல்லா காணொலியும் நான் அங்கே பகிர்வேன் அப்படிங்கிற மாதிரி கிடையாது. ஸோ இந்த காணொலியை நான் வந்து முகநூல் பக்கத்திலும் அப்லோட் பண்ண போகிறேன், யூடியூப் பக்கத்துலையும் அப்லோட் பண்ண போகிறேன். ஸோ எது உங்களுக்கு கன்வீனியண்ட்டாக இருக்கோ நீங்கள் வந்து அதை வந்து பார்த்துக்கோங்க. அண்ட் பொதுவாக நான் சொல்கிறது வந்து ரெண்டுத்தையுமே நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க அப்படிங்கன்னு தான் நான் வந்து சொல்லுவேன். முகநூல் பக்கத்தையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க, சைமல்டேனியஸாக நீங்கள் வந்து யூடியூப் பக்கத்துலையும் நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா திடீர்னு நிகழ்நேர தகவல்களை நம்ம எந்த பிளாட்ஃபார்மில் போடுவோங்கிறது அந்த நேரத்துக்கு தகுந்த மாதிரி அந்த கனெக்ஷன் எப்படி இருக்குது அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குது. ஸோ அதற்கு தகுந்த மாதிரி தான் வந்து இருக்கும். ஸோ எது எப்படியோ தெற்கு கர்நாடக மாநில பகுதிகளில் தரமான மழைக்கான வாய்ப்புகள் இருக்குது. வடமேற்கு உள் மாவட்டங்களில் இருக்குது, மேற்கு உள் மாவட்டங்கள் இருக்குது, தென் உள் மாவட்டங்களில் இனி வரக்கூடிய நாட்களில் இருக்குது. அடுத்த சுழற்சி எப்படி வருது அப்படிங்கிறத பொறுத்து தான் அதற்கு அடுத்த சுற்று மழைக்கான வாய்ப்புகள் என்பது வந்து இருக்கும். அது விலகி போணுச்சுனாக்கா வெப்பநிலை கூடுவதற்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்கும். ஸோ அது என்னங்கிறத நம்ம அடுத்தடுத்த நாட்களில் பார்க்கலாம். இப்போதைக்கு பதிவாகி கொண்டிருக்கக்கூடிய இந்த சுற்று மழை நன்றாக பதிவாகி கொண்டிருக்கக்கூடிய தருணத்தில் நம்ம அந்த காம்ப்ளிகேஷன்ஸுக்குள்ளே போக தேவையே கிடையாது, அவசியமே கிடையாது. இப்போ இந்த மழை வந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிறதுல உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கிடச்சிருக்கும். நெக்ஸ்ட்டு 24 ஹவர்ஸ்லேருந்து ஒரு 48 ஹவர்ஸ் வரைக்கும் நம்ம வந்து எக்ஸ்ப்ளனேஷன்ஸ் கொடுத்துருக்கோம். இப்போ லாஸ்ட் 24 ஹவர்ஸில் பதிவாகி இருக்கக்கூடிய, அதாவது கடந்த 24 மணி நேரத்தில் பதிவாகி இருக்கக்கூடிய மழை அளவுகளை நாம் உற்று நோக்கினோமையானால், நான் ஏற்கனவே சொன்னது போல் அந்த தென்காசி மாவட்டத்தில் பதிவாகி இருக்கக்கூடிய சிவகிரி பகுதியின் மழை அளவுகள், அதிகபட்ச மழை அளவுகள் 110 மில்லிமீட்டர், திருமங்கலத்தில் 85 மில்லிமீட்டர், மதுரை விமான நிலையத்தில் 64 மில்லிமீட்டர், கோவிலங்குளம் விருதுநகர் மாவட்டம் 57 மில்லிமீட்டர், சிவகங்கை மாவட்டம் 56 மில்லிமீட்டர், சோழவந்தான் மதுரை மாவட்டம் 48 மில்லிமீட்டர், ஊத்து திருநெல்வேலி மாவட்டம் 45 மில்லிமீட்டர், கொடைக்கானல் படகுக்குளம் திண்டுக்கல் மாவட்டம் 45 மில்லிமீட்டர், நாலுமுக்கு திருநெல்வேலி மாவட்டம் 40 மில்லிமீட்டர், மடிப்பாக்கம் சென்னை மாநகர் 38 மில்லிமீட்டர், ராஜபாளையம் விருதுநகர் மாவட்டம் 38 மில்லிமீட்டர், PWD Sivaganga 38 millimetre, Thiruvadanai Ramanathapuram மாவட்டம் 36 மில்லிமீட்டர், காக்காச்சி அணை திருநெல்வேலி மாவட்டம் 34 மில்லிமீட்டர், அரவக்குறிச்சி கரூர் மாவட்டம் 34 மில்லிமீட்டர், வல்லம் விழுப்புரம் மாவட்டம் 33 மில்லிமீட்டர், பொன்னையார் அணை திருச்சிராப்பள்ளி மாவட்டம் 32 மில்லிமீட்டர், கருப்பாநதி அணை பிரிவு தென்காசி மாவட்டம் 32 மில்லிமீட்டர், ஆண்டிப்பட்டி தேனி மாவட்டம் 31 மில்லிமீட்டர், வானூர் விழுப்புரம் மாவட்டம் 30 மில்லிமீட்டர், கீழ்கோத்தகிரி நீலகிரி மாவட்டம் 30 மில்லிமீட்டர், ஆண்டிப்பட்டி மதுரை மாவட்டம் 29 மில்லிமீட்டர், அதிராம்பட்டினம் தஞ்சாவூர் மாவட்டம் 27 மில்லிமீட்டர், வைகை அணை தேனி மாவட்டம் 27 மில்லிமீட்டர், மாஞ்சோலை திருநெல்வேலி மாவட்டம் 27 மில்லிமீட்டர், இடையப்பட்டி மதுரை மாவட்டம் 25 மில்லிமீட்டர், பெரியார் அணை விருதுநகர் மாவட்டம் 25 மில்லிமீட்டர், கோலியனூர் விழுப்புரம் மாவட்டம் 24 மில்லிமீட்டர், திருமயம் புதுக்கோட்டை மாவட்டம் 23 மில்லிமீட்டர், அரண்மனைபுதூர் தேனி மாவட்டம் 23 மில்லிமீட்டர், சாத்தான்குளம் தூத்துக்குடி மாவட்டம் 23 மில்லிமீட்டர், வளவனூர் விழுப்புரம் மாவட்டம் 22 மில்லிமீட்டர், ஆலந்தூர் சென்னை மாநகர் 21 மில்லிமீட்டர், நிலக்கோட்டை திண்டுக்கல் மாவட்டம் 21 மில்லிமீட்டர், சாத்தியார் மதுரை மாவட்டம் 21 மில்லிமீட்டர், வத்திராயிருப்பு வாட்ரா விருதுநகர் மாவட்டம் 20 மில்லிமீட்டர், கொடைக்கானல் திண்டுக்கல் மாவட்டம் 19 மில்லிமீட்டர், புலிப்பட்டி மதுரை மாவட்டம் 19 மில்லிமீட்டர். அப்படியே லென்த்தாக போயிட்டு இருக்கு லிஸ்ட்டு. பரமக்குடியில் 18 மில்லிமீட்டர், திருப்புவனத்தில் 18 மில்லிமீட்டர், மன்னார்குடியில் 17 மில்லிமீட்டர், வாடிப்பட்டியில் 17 மில்லிமீட்டர், சின்னக்கல்லார் கோயம்புத்தூர் மாவட்டம் 17 மில்லிமீட்டர், ஒட்டப்பிடாரம் தூத்துக்குடி மாவட்டம் 17 மில்லிமீட்டர், செங்கத்தில் 16 மில்லிமீட்டர், அதே போல் அடவிநயினார் கோயில் அணையில் 16 மில்லிமீட்டர், மேமாத்தூர் கடலூர் மாவட்டம் அங்கே ஒரு 16 மில்லிமீட்டர், சோழிங்கநல்லூர் சென்னை மாநகரனுடைய புறநகர் பகுதி, சென்னை மாநகர் பகுதினே சொல்லலாம், இப்போதைக்கு அது மாநகர் பகுதி தான், தெற்கு பகுதின்னு சொல்லலாம். ஸோ 15 மில்லிமீட்டர், மேலூர் மதுரையில் 15 மில்லிமீட்டர், முகையூரில் 15 மில்லிமீட்டர், குப்பநத்தம் 15 மில்லிமீட்டர், கொடநாடு நீலகிரி மாவட்டம் 15 மில்லிமீட்டர். ஸோ 15 மில்லிமீட்டர் மற்றும் அதற்கு அதிகமான அளவு மழை பதிவாக இருக்கக்கூடிய சில பகுதிகளின் நிலவரத்தை உங்கள் கூட நான் பகிர்ந்து கொண்டு இருக்கிறேன். இப்போ அந்த கருத்துரை பகுதியில் நீங்கள் முன்வைத்திருக்கக்கூடிய அந்த கேள்விகளுக்கான விஷயங்களுக்கு நம்ம வரலாம். அவைகளுக்கு விளக்கம் வழங்குவதும் வழங்கக்கூடிய அந்த ஒரு நேரமும் மிகவும் அவசியம் அப்படிங்கிறத நான் வந்து கருதுகிறேன். ஏன்னா ஒவ்வொரு காணொலி நம்ம பதிவு பண்ணுறதே உங்களுக்கு அது வந்து பலனுள்ள வகையில் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான். அப்போ உங்களுடைய கருத்துக்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்காம என்ன இருக்குது, அதை கொடுத்துருவோம். இப்போ முதலாவதாக பார்த்தீங்கன்னாக்கா விஷ்ணுமுகில் அப்படிங்கிற அவர் வந்து சொல்லியிருக்காரு, முதுகுளத்தூர் தாலுக் சாம்பக்குளம் இன்று காலை லேசான மழைன்னு சொல்லியிருக்காரு. ஸோ அங்கே வந்து பதிவாகி இருக்கிற மழையை நமக்கு தெரியப்படுத்தியிருக்கிறார். நன்றி, உங்களுடைய தெரியப்படுத்திருக்க நன்றி. அப்புறம் அருண் D 2020 Aranthangi taluk Arasarkulam early morning 5 to 10 வரை மழை எத்தனை டேஸ் கண்டினியூ ஆகும் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காரு. மேபி நெக்ஸ்ட் 24 ஹவர்ஸ் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து இந்த கொஞ்சம் சேஞ்சஸ் இருக்கலாம். ஜஸ்ட் 24 to 48 hours கொஞ்சம் ஆக்டிவாக இருக்கும் இந்த கண்டிஷன்ஸ். கடலோர பகுதிகள் நீங்கள் சொன்ன மாதிரி இந்த புதுக்கோட்டை மாவட்ட கிழக்கு பகுதிகள்லாம் அப்பப்போ தான் பலனடையும். கொஞ்சம் நேரம் அப்படி இந்த மாதிரி நீங்கள் சொன்ன மாதிரி இருக்கும் கண்டிஷன்ஸ் இந்த மார்னிங் நேரத்தில். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஈவினிங்கில் கொஞ்சம் கண்டிஷன்ஸ் வந்து சேஞ்ச் ஆகிடும். ஏன்னா உட்பகுதிகளில் மழையானது பதிவாக தொடங்கிடும். அதன் பிறகு மீண்டும் இரவு நேரத்திலேயோ அல்லது நள்ளிரவு நேரத்திலேயோ கண்டிஷன்ஸ் வந்து சேஞ்ச் ஆகும். அதுக்கப்புறம் தசன் அப்படிங்கிற நண்பர் வந்து நீங்கள் என்ன நினைக்கிறேன் அண்ணா, 3 திகதி மழை அப்படி 3ஆம் தேதி மழையை தான் அவர் சொல்லியிருக்கிறாரு. அவரே தான் கேட்டிருக்காரு. ஸ்ரீலங்கா வலைச்சென்னையில் ஓரளவு மழை தூரியது, ஸோ டுமாரோ நல்ல மழை தரும் போல அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. இப்போ எப்படி இருக்குது அதை நீங்கள் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் ஹாய் அண்ணா எப்படி இருக்கேல் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ அவர் வந்து வலைச்சென்னை இலங்கையில் இருக்கக்கூடிய நண்பர், அவர் வந்து அவருடைய தகவல்களை வந்து பகிர்ந்திருக்கிறாரு. மணியஸ் ஒய்ஐபி அப்படிங்கிற நண்பர் வந்து அன்பு தம்பிக்கு வணக்கம்னு சொல்லியிருக்காரு. உங்களுக்கும் என்னுடைய வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பு அண்ணனுக்கும் என்னுடைய வணக்கங்கள். அன்பு தம்பிக்கு எங்கள் பகுதியில் மழை உண்டா, எந்தெந்த தேதியில் இருக்கும்? இந்நேரம் உங்கள் பகுதியில் மழை பதிவாக இருக்க வேண்டுமே, நீங்கள் தான் சொல்லணும் மழை பதிவாக இருக்குதா இல்லையாங்கிறத. அப்புறம் லாரா ஜெலிசா அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா காரைக்காலில் பொட்டு பொட்டாக தூறல் 7:30 PM நேற்று அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. இன்றைக்கி காலையில் மழை வந்து பதிவாக இருக்கக்கூடும். அண்ட் இப்போது வரைக்கும் 11 மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாக இருக்கிறது. பஞ்சவர்ணம் கணேசன் ட்ரை வெதர் எண்ணூர் அப்படிங்கிறத நமக்கு தெரியப்படுத்தி இருக்கிறாரு. உங்களுடைய தெரியப்படுத்தலுக்கு நன்றி. விநாயகமூர்த்தி, என் அன்பு நண்பர் இமானுவேல் அவர்களுக்கு இனிய மாலை வணக்கம். விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம் சுற்று வட்டாரம் நேற்று மழை இல்லை. இன்று மாலை 6 மணி முதல் 7 மணி வரை இடி மின்னலுடன் கனமழை பெய்தது. வரும் நாட்கள் மழை எவ்வாறு இருக்கும் நண்பரே? உங்களது காணொளி மிகவும் பயனுள்ளதாக இருக்கிறது, நன்றி வணக்கம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம் சுற்று வட்டாரத்தை சொல்லியிருக்கார். அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் மழைக்கான வாய்ப்பு என்பது விருதுநகர் மாவட்டம் மேற்கு பகுதிகளுக்கு நிச்சயமாக இருக்கிறது. SK Sudhish அப்படிங்கிற நண்பர் வந்து திருச்சி மாவட்டம் முசிறி பகுதிக்கு மழை வாய்ப்பு எப்படி இருக்கும், மழைக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது, எந்த அளவுக்கு பதிவாகுதோ அதை நம்ம அப்படியே அக்செப்ட் பண்ணிக்க வேண்டியதுதான். அதுக்கப்புறம் பாலாஜி அப்படிங்கிற நண்பர் வந்து Srivilliputhur west Mamsapuram surrounding heavy rain with thunder storms அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ கனத்த மழை நேற்று வந்து அங்கே வந்து பதிவாகி இருக்கிறது. அதை அவர் வந்து நமக்கு தெரியப்படுத்தியிருக்கிறார். உங்களுடைய தெரியப்படுத்தலுக்கு நன்றி. இஸ்ரவேல் பரமானந்தம் என்ன சொல்லியிருக்காருன்னா இமானுவேல் சார் ஆலங்குளம் சுற்று வட்டாரத்தில் மிதமான மழை பெய்து வருகிறது அப்படிங்கிறத நமக்கு தெரியப்படுத்தியிருக்கிறார். நேற்றைய தினம் அந்த மழையானது பதிவாக இருக்கிறது. இன்றைக்குமே மழைக்கான வாய்ப்பு என்பது வந்து இருக்கிறது. அது பிறகு அறிவழகன் அறிவு அப்படிங்கிற நண்பர் வந்து ஆண்டிமடத்தில் மழை வருமா, இந்நேரம் பேஞ்சிட்டு இருக்கணுமே அந்த பகுதிகளெல்லாம், ஏன்னா டெல்டாவிலலாம் மழையானது பதிவாகி இருக்குதா. நீங்கள் சொன்ன அந்த பேர்லேயே நிறைய ஊர்கள் இருக்குது. நீங்கள் எந்த மாவட்டம்ங்கிறத மறக்காமல் நீங்கள் வந்து மென்ஷன் பண்ணுங்கள். அப்புறம் NS Ramesh அப்படிங்கிற நண்பர் வந்து வணக்கம், திருவண்ணாமலை மாவட்டத்தில் இடி மின்னல் மழை வாய்ப்பு உள்ள நாட்கள் சொல்லுங்கள் சொல்லுங்கள் சார். நன்றி, வணக்கம். திருவண்ணாமலை மாவட்டத்திற்கு அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் இடி மின்னலுடன் மழைக்கான வாய்ப்புகள் என்பது அதிகமாக தான் இருக்குது. அதில் மாற்றங்கள் கிடையாது. இந்த சுற்றிலும் மழையானது பதிவாகும். இந்த சுற்றில் பதிவாகக்கூடிய மழை என்பது தொடக்கம் மட்டுமே. அதனால் அங்குமிங்குமாக தான் அந்த மழையானது திருவண்ணாமலை மாவட்டத்திற்கு பலன் வழங்கும். ஆனால் அடுத்தடுத்த சுற்றுகளில் மே மாதம் அதன் பிறகு பருவமழை தொடங்கிவிட்டது என்றால் கூட திருவண்ணாமலை மாவட்டத்தில் சில இடங்களில் பலத்த சூறைக்காற்றுடனான மழைக்கான வாய்ப்புகள் என்பதற்கும் பருவமழையின் தீவிரத்தன்மை குறைந்திருக்கக்கூடிய தருணத்தில். அதுக்கப்புறம் கார்த்தி அப்படிங்கிற நண்பர் வந்து அரியலூர் ஜெயங்கொண்டம் மழை வருமா ப்ரோ அப்படின்னு கேட்டிருக்காரு. வாய்ப்பு இருக்குது, நீங்கள் வெயிட் பண்ணுங்கள். அரியலூர் மாவட்டத்தில் மழையானது பதிவாகலாம். ஏன்னா கடலூர் மாவட்டத்திற்கும் மழை வாய்ப்பு இருக்குது, மயிலாடுதுறை மாவட்டத்திற்கும் மழை வாய்ப்பு இருக்குது. அப்படிங்கும்போது பெனிஃபிட் ஆஃப் டவுட்டை நம்ம வந்து அங்கே வந்து வைக்கிறோம். ஸோ அரியலூர் மாவட்டத்திலும் ஜெயங்கொண்டம் மாதிரியான இடங்களிலெல்லாம் மழை பதிவாக வாய்ப்புகளும் அமைப்புகளும் இருக்குது. அதை நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். அவ்வளோதான் தோழர்களே இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும். இந்த காணொலி நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ள வகையில் அமைந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் உறுதியாகவே நம்புகிறேன். இந்த மாதிரியான காணொலிகள் உங்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் வேண்டும் என்று நினைத்தீர்களே ஆனால் நீங்கள் இந்த காணொலியை லைக் செய்து கொள்ளுங்கள், உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டு ஷேர் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் நமது முகநூல் பக்கத்திற்கும் சரி, நமது யூடியூப் தளத்திற்கும் சரி நீங்கள் ஃபாலோ அல்லது சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். வானிலை தொடர்பான மேலும் பல பல தகவல்களுடன் அடுத்தடுத்த காணொலிகளில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இமானுவேல். நன்றி, வணக்கம்.